நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம். நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஸ்கேன் பண்ணி பார்க்கையில எனக்கு அப்பண்டிஸு, நீர்க்கட்டி, ரத்தக்கட்டி, கல் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லவும் ஆப்ரேஷன் பண்ணோம். அதுக்கப்புறமும் சரிப்பட்டு வரல, வலி அப்படியே இருந்துச்சு. திரும்ப ஸ்கேன் பண்ணி பார்க்கையில இது மாதிரி பிரச்சனைலாம் இன்னும் சரியாகலை, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்பண்டிஸ் வந்து அங்கே ஆப்ரேஷன் பண்ணும்போது சரியாயிடுச்சு, பேலன்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குன்னு சொன்னாங்க. திரும்ப இங்கே சஞ்சீவ் சஞ்சீவ் இயற்கை மருத்துவம் கோயிலூரில் வந்து நாங்கள் தெரிஞ்சு விசாரித்து கேட்கையில, அங்கே வந்து கேட்கையில அந்த சார் நாடி பிடிச்சி பார்த்து இந்தந்த பிரச்சனை இருக்குது, மறுபடியும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லவும் அவர் சொன்ன மாதிரியே அதே மாதிரியே பிரச்சனை அப்படியே தான் இருந்துச்சு. திரும்ப அவர் ரெண்டு டோஸ் சாப்பிடணும்னு சொன்னாங்க. ரெண்டு மாதம் சாப்பிடணும், நாற்பத்தெட்டு நாள் இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா சரியாயிரும், விடாமல் சாப்பிடணும். ஒரு ஒரு டோஸ் எடுத்த உடனே அடுத்த ஒரு டோஸு அடுத்த கண்டினியூஸாக எடுத்துடணும், எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி சாப்பிட்டோம். ரெண்டு டோஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ மறுபடியும் நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் திரும்ப பழைய ஸ்கேனையும் இதையும் வச்சு பார்க்கையில நீர்க்கட்டி எல்லாம் சரியாக போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் ரத்தக்கட்டியும் இல்லை, கல்லும் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ எல்லாம் சரியாக போயிடுச்சு. அதனால் தமிழ் மருந்து எடுத்துக்கலாம், அது கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் ஃபுல்லாக சரியாயிரும், திரும்ப அது வராத அளவுக்கு சரியாக போயிடும். இங்கிலீஷ் மருந்தை விட தமிழ் மருந்து இயற்கை மூலியமாக போனோம்னா நம்மளுக்கு பாதுகாப்பும் கூட, அப்புறம் வே மறுபடியும் அந்த பிரச்சனை திரும்ப வராது.